எங்க ஊரு பாட்டுக்காரன் 14 ஏப்ரல் 1987இல் வெளியான திரைப்படம். இளையராஜா இசையமைக்க கங்கை அமரன் இயக்கிய இந்த படத்தில் ராமராஜன், ரேகா, நிசாந்தி, செந்தாமரை, வினுச்சக்கரவர்த்தி, செந்தில், எஸ்.எஸ். சந்திரன், கோவை சரளா என பலரும் நடித்திருந்தனர். இந்த எங்க ஊர் பாட்டுக்காரன் திரைப்படத்தில் பெரும்பான்மையான காட்சிகள் மதுரை மாவட்டத்தில் உள்ள பொதும்பு என்னும் கிராமத்தில் எடுக்கப்பட்டது. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது பொதும்பு கிராமத்தில் இருக்கும் சங்கையா கோயிலாகும். இந்த கோயிலில்தான் படத்தில் ராமராஜன் காளையை அடக்கும் போட்டியில் திரு எம்.என். நம்பியார் அவர்களின் காளையை மல்லு கட்டி வீரமாக அடக்காமல் பாட்டு பாடியே அடக்கிவிடுவார். நம்பியாரின் காளையும் பேச்சி பேச்சி என்று ராமராஜன் பாடும் பாடலை கேட்டு ராமராஜனிடம் சரணடைந்து விடும். இந்த பாடல் காட்சி மற்றும் காளை அடக்கும் போட்டி என முழுமையாக இந்த சங்கையா கோயில் முன்பு இருக்கும் மைதானம் போன்ற இந்த இடத்தில்தான் எடுத்திருப்பாங்க. கால மாற்றத்தினால் கட்டிடத்தின் மேற்பகுதியில் சில மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. அடுத்து இதே பொதும்பு கிராமத்தில் படத்தின் இடைவேளை வரையிலும் கதாநாயகியாக வரும் நிஷாந்தியின் வீடாக காட்டப்பட்ட வீடும் உள்ளது. இந்த வீடுதான் படத்தில் நிஷாந்தியின் வீடாக காட்டப்பட்டிருக்கும். இங்கு செந்தில் மற்றும் கோவை சரளா பேசிக்கொண்டிருக்கும் காட்சிகளும், நிஷாந்தி இறந்த பின் துக்க காரியத்திற்கு ஊர் கூடியிருக்கும் போது ராமராஜன் தன் மனதில் இருக்கும் காதலி இறந்ததை பொறுக்க முடியாமல் வேதனையில் துடிப்பது போன்ற காட்சியும்.
அதன்பின் வினுச்சக்கரவர்த்தி தன் வளர்ப்பு மகன் ராமராஜனை அழைத்து வந்து செந்தாமரையிடம் வேதனைப்படுவதும் என பல காட்சிகள் இந்த வீட்டின் முகப்பில் எடுத்திருப்பாங்க. படத்தில் வருவது போல் இந்த கட்டிடத்தில் இரண்டு பக்கமும் ஜன்னல் இல்லாமல் படப்பிடிப்பிற்கு பின் ஒரு பக்கம் ஜன்னலை அடைத்து சுவர் கட்டியிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடு தான் படத்தில் பாட்டுக்காரனாக வரும் கதாநாயகன் ராமராஜன் வீடாக காட்டப்பட்டிருக்கும். வீட்டுக்குள்ளே படம் பிடிக்க அனுமதி இல்லாத காரணத்தினால் வீட்டின் வெளிப்புறம் மட்டுமே நாம் காட்டியுள்ளோம். ஜஞ்சனக்கு ஜனக்கு என்ற ரேகா மற்றும் ராமராஜன் ஆகியோருக்கான ஒரு பாடல் காட்சி கூட முழுமையாக இந்த வீட்டின் உள்புறத்தில் தான் எடுத்திருப்பாங்க. இதே பொதும்பில் சங்கையா கோயில் கடந்து ஒரு 300 அடி நடந்தால் இந்த கோயிலும் அதே பொதும்பு கிராமத்தில் உள்ளது. இந்த கோயில் முன்னாடி மைதானம் போல் இருக்கும் இந்த இடத்தில்தான் MN Nambiar தன் காளையை யாரும் அடக்க முடியாது என்று கர்வத்தில் இருந்தபோது அந்த மனநிலையை, அந்த ஆணவத்தை ராமராஜன் நம்பியாரின் காளையை பாட்டுப்பாடியே அடக்கி காட்டிவிடுவார். இதனால் தன் காளையை அடக்கிய ராமராஜன் உண்மையிலேயே ஒரு வீரனா என்பதை பரிசோதனை செய்ய தன் அடியாட்களுடன் இரவு வேளையில் இந்த கோயில் வாசலில் இருக்கும் இந்த மைதானம் போன்ற இடத்தில்தான் சண்டைக்கு வருவார் நம்பியார் அவர்கள். அந்த சண்டையிலும் ராமராஜன் ஜெயிப்பார். இப்படியான காட்சி முழுவதும் இந்த கோயில் வாசலில் இருக்கும் மைதானம் போன்ற இந்த இடத்தில்தான் எடுக்கப்பட்டது.
இந்த படத்தின் மூலம் மக்கள் மனதில் பாட்டுக்காரனாக ராமராஜன் குடியேறினார். எங்க ஊரு பாட்டுக்காரன் வெற்றியின் மூலம் கங்கை அமரன் இயக்கம், இளையராஜா இசை, ராமராஜன் நாயகன் என ஒரு வெற்றி கூட்டணியின் பயணம் துவங்கியது. இந்த படத்தின் மூலம் கிடைத்த வெற்றி எதிர்காலத்தில் இதே கூட்டணியின் மூலம் கரகாட்டக்காரன் எனும் மாபெரும் வெற்றி காவியத்தை தருவதற்கு அடித்தளமிட்டது. நன்றி, வணக்கம்.